Welcome to 2K Academy. நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 11th சிறப்பு தமிழில் இருக்கக்கூடிய புக் பேக், அதாவது புத்தக பின் வினாக்களை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். 11th சிறப்பு தமிழ்லேருந்து இப்போ வந்துட்டு குரூப் 4ல் வந்து 10 கொஸ்டின், 11th 12th சேர்த்து ஒரு 10 கொஸ்டின்ஸ் கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. தமிழ்லையும் கேட்குறாங்க, யூனிட் 8 அண்ட் 9லேருந்தையும் கேட்டுட்ருக்காங்க. ஸோ வந்து 11th சிறப்பு தமிழும் 12th சிறப்பு தமிழும் முக்கியம். இப்போ குரூப் 2 அண்ட் 2A எக்ஸாம்லேயும் வந்துட்டு நான் 8 கொஸ்டின் கிட்ட சிறப்பு தமிழ்லேருந்து கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, சிறப்பு தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய புக் பேக்கை வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ புக் பேக்கில் தான் அந்த கொஸ்டின் கேட்குற 10 கொஸ்டின் கேட்குறாங்கன்னா ஒரு 5 கொஸ்டின் ஆச்சும் 6 கொஸ்டின் ஆச்சும் புக் பேக்லேருந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து புக் பேக்கை வந்து பார்க்க போகிறோம். 11th வந்து ஃபஸ்ட்டு பாடம் என்னன்னு பார்த்தோம்னா கவிதை இயல். ஓகேவா? அதில் இருக்கக்கூடிய இதுதான் பார்க்க போகிறோம். புக் பேக்கை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை வந்து எது முக்கியம் முக்கியம்னு பார்த்தோன்னா எல்லாமே முக்கியம்தான். ஓகேவா? பார்த்துடலாம். ஏட்டில் எழுதா கவிதை என அழைக்கப்படுவது என்ன? நாட்டார் பாடல்கள். ஆப்ஷன் ஏ என்பது இதற்கு சரியான விடை. ஏட்டில் எழுதா கவிதை என அழைக்கப்படுவது நாட்டார் பாடல்கள். அழகிய சொக்கநாதர் இப்பாடல்களை பாடுவதில் வல்லவர். ஆப்ஷன் பி, அதாவது ஆ, சிலேடை பாடல். அழகிய சொக்கநாத புலவர் சிலேடை பாடல் பாடுவதில் வல்லவர். அடுத்து இரவு என்பதை குறிக்கும் இரு சொல் இணையை தேர்ந்தெடுக்க. கங்குல் அல். இது ரெண்டுமே வந்து என்ன பார்த்தோம்னா இரவு என்பதை குறிக்கக்கூடிய சொற்கள். இரவு என்பதை குறிக்கக்கூடிய சொற்கள் கங்குல் அல். அடுத்து நாலாம் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. சங்ககால கவிதைகள் அகம் புறம் சார்ந்த வாழ்வியல் பதிவுகளை வெளிப்படுத்துகின்றன. இதான் வந்துட்டு ஆப்ஷன் ஏ, இதுக்கு வந்து சரியான விடை. ஓகேவா நண்பர்களே? ஸோ நம்ம வந்து என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா புக் பேக்கு ஆன்சர் பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் வந்து படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ரிவிஷனுக்காக படிக்க யூஸ் பண்ணிக்கோங்க. புக்கு வச்சுருந்தீங்கன்னா புக்கில் வந்து குறிச்சிக்கோங்க. எப்படியாச்சும் இதை வந்து மைண்டில் ஏற்றிக்கோங்க, அவ்வளோதான். நாலுக்கு வந்து ஆப்ஷன் ஏ சரியான கூட்டம் என்ன கேட்டாங்கன்னா சங்ககால கவிதைகள் அகம் புறம் சார்ந்த வாழ்வியல் பதிவுகளை வெளிப்படுத்துகிறது. ஆமாம், சங்ககால கவிதைகள் வந்துட்டு வாழ்வியல் சார்ந்த புறம், அகம் புறம் சார்ந்த வாழ்வியல் பதிவுகளை தான் வெளிப்படுத்துகிறது. இது ஒரு சரியான கூற்று. அடுத்து அஞ்சாம் கொஸ்டின், மெய்ஞான தேடலையும் மறைபொருள் சார்ந்த ஆன்மீக உட்பரிமாணத்தையும் குறிப்பதே சூபி தத்துவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் காரணம் பாருங்க. தூய்மையான ஆன்மீக தேடலில் மானுட இருப்பினை மீட்பதே சூபி தத்துவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல கூற்று காரணம் இரண்டும் சரி என்பது சரியான விடை நண்பர்களே. ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு சில கொஸ்டின் வந்து வித்தியாசமாக இருக்கும், அதுக்காக படிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணக்கூடாது. ஏன்னா நிறையா கொஸ்டின்ஸ் வந்து குரூப் 2 வந்து கேட்டிருக்காங்க. இப்போ 2A mains அடுத்து வைப்பாங்க, அடுத்து குரூப் 4 எக்ஸாம் வரும், எல்லாத்துலேயுமே இன்னும் நிறையா கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான பொறுத்து, இதை பார்த்துக்கோங்க. ஆறாம் கொஸ்டின், பாடுக என்றதும் பாடுவோன் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா யாரும் பார்த்தோம்னா ஆசுகவி. ஓகேவா? ஆசுகவியை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா ஒரு சின்ன ஷார்ட்கட் தான், ஆசிரியர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆசிரியர்கள் வந்து நிறையா படிச்சிருப்பாங்க. ஸோ பாடு அப்படின்னு சொன்னோடனே பாடிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆப்ஷன் பிஇ வந்து இது சரியான விடை. அடுத்து அலங்கார அலங்காரத்தோடும் ஓசையோடும் பாடுவோன் அப்படிங்கிறாங்கன்னா மதுரகவி. மதுரை வந்தால் மதுரை மக்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரை மக்கள் வந்து எப்பவுமே அலங்காரம் பண்ணிட்டு ஓசையாக தான் வந்து மதுரை வந்து இருக்கும்னு சொல்லுவாங்க. எப்பயுமே சவுண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆப்ஷன் இ மதுரகவி. அடுத்து ஓவியத்தை அடிப்படையாக கொண்டு பாடுவோன். இதுக்கு என்ன விடைன்னு பார்த்தோம்னா சித்திரகவி. ஓகேவா? ஓவியத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? சித்திரம் சொல்லுவோம். ஸோ ஓவியத்தை அடிப்படையாக கொண்டு பாடுவோன் சித்திரகவி என்பது சரியான விடை. அடுத்து விரிவாக பாடுவோன். மிச்சம் ஒன்றா இருக்கு வித்தாரகவி. வித்தை தெரிஞ்சவங்களாம் வந்துட்டு விரிவாக பாடுவாங்க அப்படின்னு சொல்லி இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அது ஒரு அடுத்து ஒரு கோடிட்ட இடங்கள். கீர்த்தனை வளர்ச்சி பெற்றுள்ள பாடல் வகை அப்படின்னு கேட்டாங்கன்னா சிந்து. கீர்த்தனை வளர்ச்சி பெற்றுள்ள பாடல் வகை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா சிந்து என்பது இதுக்கு விடை. அடுத்து வேதநாயகர் எழுதிய தமிழின் முதல் புதினம், அதாவது வேதநாயகம் பிள்ளை சொல்லுவாங்க அவரை. அவர் தான் வந்து தமிழில் முதல் முதல் ஒரு புதினம் எழுதியிருப்பார். அந்த புதினம் என்னன்னு கேட்டாங்கன்னா பிரதாப முதலியார் சரித்திரம். ஓகேவா? இது புக்குக்குள்ளே இருக்கும். நம்ம வந்து லெசன் நடத்தும் போது இது வந்து ஃபுல்லாக சொல்லுவோம். ஸோ இப்போ வந்துட்டு புக் பேக் மட்டும் பார்த்துட்டு இருக்கோம். நமக்காக தம் பசியை தொலைத்தவர்கள் தாய் தந்தையர். இது வந்து புக் பேக்கில் இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க. நமக்காக தம் பசியை தொலைத்தவர்கள் தாய் தந்தையர். முற்றுரு பருவங் பாங்கில் அமைந்துள்ள தெளிவான தோர் அக்காட்சியை வழங்குவது அப்படின்னா படிமம் என்பது சரியான விடை. முற்றுருவக பாங்கில் அமைந்த தெளிவானதோர் அகக்காட்சியை வழங்குவது படிமம் என்பது சரியான விடை. அடுத்து படிப்பவர் தம் அறிவிற்கும் அனுபவத்திற்கும் ஏற்ப வெவ்வேறு பொருளை தரும் உத்தி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இருண்மை என்பது இதற்கு சரியான விடை. ஸோ ஒரு சில கொஸ்டின் வந்து பார்க்க அப்படி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன படிச்சு தான் ஆகணும். ஓகேவா? பார்த்துக்கோங்க, ஜஸ்ட் பார்த்துக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. பாரதியின் கவிதா மண்டலத்தை சேர்ந்தவர் என பாரதியாரால் முன்மொழியப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன். பாரதியின் கவிதா மண்டலத்தை சேர்ந்தவர் என பாரதியாரால் முன்மொழியப்பட்டவர் பாரதிதாசன். அடுத்து 13, எழுத்துக்கால புதுக்கவிஞர்களின் கவிதை தொகுப்பு புதுக்குரல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எழுத்துக்கால புதுக்கவிஞர்களின் கவிதை தொகுப்பு என்ன சொல்லுவாங்கன்னா புதுக்குரல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து மானுடம் பாட வந்தவர்கள் என்று தங்களை அழைத்து கொண்ட கவிஞர்கள் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வானம்பாடி இதழ் கவிஞர்கள். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க. மானுடம் பாட வந்தவர்கள் என்று தங்களை அழைத்து கொண்ட கவிஞர்கள் வானம்பாடி இதழ் கவிஞர்கள். ரென்கா பாடல் மரபிலிருந்து தோன்றியது டேஸ் கவிதை வடிவம். ரென்கா கவிதை பாடல் மரபிலிருந்து தோன்றியது ஹைக்கூ கவிதை வடிவம் என்பது இதற்கு சரியான விடை. ஸோ ஒன்றாம் படம் வந்து முடிஞ்சு நண்பர்களே. ஸோ செகண்ட் படம் வந்து கதை இயல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் இருக்க புக் பேக் வந்து பார்க்க போகிறோம். உள்ளே இருக்கிறதெல்லாம் நம்ம தனியாக வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வந்து ஃபுல்லாக பார்த்துக்கலாம். அடுத்து சிறுகதைக்கான வடிவ அமைதியுடன் வெளிவந்த முதல் தமிழ் சிறுகதை என்னன்னா குளத்தங்கரை அரச மரம். குளத்தங்கரை அரசமரம் தான் வந்துட்டு தமிழில் வெளிவந்த முதல் சிறுகதைன்னு சொல்லுவாங்க. வாவேசு அவரோட வாவேசு ஐயர்னு சொல்லுவாங்க, அவர் தான் எழுதியிருப்பார். ஸோ 1915 அப்படின்னு சொல்லி வந்தது, அதை வந்து வரப்பட்ட ஆண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது, ஒரு சம்பவம், ஒரு மனநிலை, ஒரு சிக்கல் என ஒரு பொருளை பற்றி மட்டுமே அமையும் ஓர்மை கொண்டது என்னன்னு கேட்குறாங்க. சிறுகதை. இதெல்லாம் வந்து கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஒரு சம்பவம், ஒரு மனநிலை, ஒரு சிக்கல் என ஒரு பொருளை பற்றி மட்டுமே அமையும் ஓர்மை கொண்டது சிறுகதை என்பது இதற்கு விடை. அடுத்து பொருந்தா இணையை கண்டறிக. புதுமை பித்தன் நா பிச்சமூர்த்தி. இது வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா பொருந்தும் இணை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கந்தர்வன் மேலாண்மை பொன்னுச்சாமி. அடுத்து ராஜம் கிருஷ்ணன் கோமகள். அதாவது புதுமை பித்தன் சிறுகதை ஆசிரியர், பிச்சமூர்த்தி அவர் வந்துட்டு புதுக்கவிதையின் ஆசிரியர். இவங்க வந்து அது மாதிரிக்க மேலாண்மை பொன்னுச்சாமி, கந்தர்வன் இவங்களுமே சிறுகதைகள் ஆசிரியர். இப்படி எல்லாமே ஆசிரியர்களாக பொருந்துறாங்க. ஆனால் கி ராஜநாராயணன், ஆதவன் தீட்சன்யா இதான் வந்து பொருந்தாத இணை. ஸோ ஆப்ஷன் டி இ வந்து இதற்கு சரியான விடை என்பது பார்த்துக்கோங்க. பொறுத்தவரை கொடுத்துருக்காங்க, அதனால் வந்து பார்த்துக்கோங்க. ஒரு சிலது தெரியலாட்டியும் புக் பேக்காச்சும் படிச்சுட்டு போகணும். நீங்கள் 11th சிறப்பு படிக்கலாட்டியும் ஜஸ்ட்டு ஒரு புக் பேக்கை நீங்கள் இந்த வீடியோ காதாக கேட்டுக்கிட்டாங்க கூட கொஸ்டின் வந்தால் நமக்கு லக்கு தானே. அதுக்காக தான் புக் பேக் வந்து சொல்கிறது. அது இல்லாமல் புக் பேக் ரொம்ப முக்கியம். ஆசிரியர் பெயர், எழுத்தின் தன்மை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தி ஜானகிராமன். இதுக்கு வந்து ஆப்ஷன் 4 இருக்கு பாருங்க. மனச்சலனம் என்ற அவர் மனச்சலனம் என்பது அவருடைய எழுத்தின் தன்மை மனச்சலனம் போல இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து நா முத்துச்சாமி குறியீட்டு வடிவத்தில் எழுதுவார். அதாவது நா முத்துச்சாமி அப்படின்றவர் குறியீடு வடிவத்தில் எழுதுவார். அடுத்து பாமா அப்படின்றவங்க விளிம்பு நிலை மக்களை பற்றி எழுதியிருப்பாங்க. பாமா அப்படின்றவங்க விளிம்பு நிலை மக்களை பற்றி எழுதியிருப்பாங்க. கி ராஜநாராயணன் அவர் வந்துட்டு பார்த்தோம்னா கரிசல் எழுத்தாளர் ஒருவர் தானே. ஸோ அதனால் இவர் தெரிஞ்சாலே எழுதிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ இது பார்த்துக்கோங்க. இதான் விடை 4க்கு. அடுத்து 5, கதையின் நிகழ்வுகள் யாருடைய பார்வையில் இருந்து சொல்லப்படுகின்றன என்பதை நோக்கு நிலை. இந்த கூற்று வந்து சரியான கூற்று அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து காரணம், கதை சொல்லுதலின் நோக்கு நிலை சிறுகதைக்கான உத்திகளுள் ஒன்று. கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் என்பது இதற்கு விடை. அடுத்து ஆறாம் கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளில் தவறானது வந்து கேட்டிருக்காங்க. தவறானது என்ன பார்த்தோம்னா இவ்வளோ கொடுத்துருக்காங்க, வாட்சி விட்டுறலாம். 2 3 தான் தவறு. இதுக்கு என்ன விடைன்னா 2 3 தப்பு. அப்போ 1 3 1 4 சரி. படிக்கலாம், என்ன படிச்சிடலாம். வாசகனை எந்த அளவிற்கு கற்பனை செய்ய வைக்கிறதோ அந்த அளவிற்கு சிறுகதை வெற்றி பெறுகிறது. ஆமாம், அதை படிக்கிறவங்க வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து கற்பனை செய்கிறாங்களோ அந்த அளவிற்கு சிறுகதை வெற்றி பெறுகிறது. இது வந்து சரியான கூற்று. ரெண்டாவது கூற்று இருப்பாங்க தப்பு. சிறுகதையின் போக்கு ஓர்மை கொண்டதாக இருக்க வேண்டியதில்லை. அதாவது இருக்க வேண்டும் என்பது வரணும், இங்கே வேண்டியதில்லைன்னு கொடுத்துருக்காங்க, அதனால இது தப்பு.
அடுத்து, சிறுகதையின் முடிவில் உள்ள திருப்பம் வாசிப்பவன் ஊகித்து அறியும் ஒன்றாக இருக்க வேண்டும். வாசகன் ஊகித்து அறியும் ஒன்றாக இருக்க வேண்டும். அதாவது ஊகித்து அறிய முடியாத ஒன்றாக இருக்கணும். ஆனால் அவங்க ஊகித்து அறிய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த கொஸ்டின் இதுவும் தப்பு. 2 3 தப்பு, 1 4 தான் சரி. ஸோ ஒரு சிறந்த சிறுகதை அதன் கடைசி வரிக்கு பிறகே வாசகனின் மனதில் மீண்டும் தொடங்குகிறது. இது சரியான கூற்று. ஸோ 2 3 தப்பு, பார்த்துக்கோங்க. தொடக்க கால தமிழ் மரபில் கதைகள் இவ்வாறு சொல்லப்பட்டன. அதாவது முதல் எப்படி கதைகள் சொன்னாங்கன்னா வாய்மொழியாக தான் முதல் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ வாய்மொழியாக என்பது இதற்கு விடை. அடுத்து எட்டாவது, தொடக்க காலத்தில் சிறுகதைகளுக்கான முக்கியத்துவம் கொடுத்த இதழ் மணிக்கொடி இதழ் என்பது சரியான விடை. மிக மிக முக்கியமான கொஸ்டின், பார்த்துக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்கு. வாசிப்பு அனுபவத்தின் தொடக்கமாக அமைவது குழந்தை இலக்கியம். வாசிப்பு அனுபவத்தின் தொடக்கமாக அமைவது குழந்தை இலக்கியம். இதுவும் வந்து கேட்க வாய்ப்பு இருக்கு, பார்த்துக்கோங்க. 10ஆம் கொஸ்டின், இவர்களில் யார் ஆண் எழுத்தாளர் இல்லைங்கிறாங்கன்னா அம்பை. அப்புறம் யூமா வாசுகி, பூமணி, சுஜாதா. இவங்கள சுஜாதாவோட இயற்பெயர் ரங்கராஜன், பூமணி அவர் வந்து பூ மாணிக்க வாசகர். ஸோ இவங்களை யூமா வாசுகி இருக்காங்களா, இவங்க எல்லாருமே வந்து ஆண் கவிஞர்கள். ஸோ அம்பை மட்டும்தான் வந்து ஆண் எழுத்தாளர் கிடையாது, பெண் எழுத்தாளர். அது பார்த்தாலே தெரிஞ்சிடும், பேரை பார்த்தாலே. ஸோ 2 பாடம் முடிச்சாச்சு. அடுத்த பாடம் என்ன பார்த்தோம்னா சிறுகதை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி பார்த்துடலாம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் வந்து 2 இது போதும். அடுத்த ஒரு பார்ட்டில் வந்து மிச்ச வினாக்களை வந்து புக் பேக்ஸ் வந்து பார்த்துக்கலாம். ஸோ ஓகே நண்பர்களே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.